எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நீ கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்படுவாயாக. இன்றைக்கு அன்பான தேவச்சனங்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டவங்களாம். இன்னைக்கு அநேகர் உங்களை பார்த்து சொல்லலாம், தரித்திரம் பிடிச்சவ, உன்னால எங்க வீட்டுக்கு என்ன நடந்திருக்குது, உன்னை பார்த்து உன் குடும்பம், மாமியார், உன் உறவுகள், தாய் தகப்பன் கூட அசட்டையா பேசலாம், உங்களை அவமானப்படுத்தலாம். ஆனா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா பாக்குறாராம். இன்றைக்கு இந்த உலகம் நம்மள தரித்திரம் பிடிச்சவ, நீ ஒண்ணுத்துக்கும் உதவாதவ, நீ அசிங்க பிடிச்சவன் பேசலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவ. இந்த உலகம் அப்படி சொல்லும் போதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவ. அன்றைக்கு ரெபெக்கால தான் சகோதரர்கள்லாம் சேர்ந்து நீ கோடா கோடியாய் ஆசீர்வதிக்கப்படுவாயாக சொல்லும் போது ஏன் அவங்க சகோதரர்கள்லாம் அப்படி சொல்லணும்? ஏன்னா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா. ஈசாக்கோடு போன்னு சொல்லும் போது போனா, போனதுனாலதான் அவ கோடா கொடியா பெருகுனா. ஈசாக்கு விதைச்சதெல்லாம் 100 மடங்கு கர்த்தர் அறுவடையை கொடுத்தாரு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க சகோதரர் கூட போறவங்களாம் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம், அவங்க வாயை உங்களை ஆசீர்வதிக்கும்படி, உங்களை கர்த்தர் அவங்க வாய் நிமித்தமே கனம் பண்ணும்படி கர்த்தர் வைப்பார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவ, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.